ஹாய் மக்களே, பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாங்கள் Bournemouth பீச்சுக்கு வந்திருக்கோம். வெதர் நல்ல வெயில் இல்லை, நல்ல குளிரும் இல்லை, மிதமான வெதர். லைட்டாக குளிர் தான் இருந்தாலும் ஓகே. நல்ல வெயில் அடிக்கும்னு நினச்சி வந்தது. ஆனால் இங்கே வந்து பார்த்தா வெயிலை காணல, மேகமூட்டமாக தான் இருக்குது. ஆனால் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் வந்து கொண்டிருக்காங்க. நாங்கள் வரும்போது இந்த பார்க்கிங் எல்லாம் ஃப்ரீயாக இருந்தது. ஆனால் இன்னும் இப்போ ஃபுல்லாக ஆகிட்டுது பாருங்கள். போக போக வெதர் கொஞ்சம் மாறுமண்டு ஒரு நம்பிக்கை இருக்குது. வாங்க அப்படியோ சுற்றி பார்க்கலாம். நாங்கள் ஒரு 4-5 ஃபேமிலி வந்து நாங்கள் நினைக்கிறாங்க. எங்களோட வந்தாக்கள் எல்லாம் கொஞ்சம் பேர் இங்கே குளிக்கிறாங்க. அப்படியே போகலாம் வாங்க, உள்ள கடலுக்குள்ளே போகலாம். தண்ணியில் காலை வச்சு பார்த்துட்டேன். தண்ணி கொஞ்சம் குளிராக தான் இருக்குது. ஆனால் ஓகே, குளிக்க குளிக்க கொஞ்சம் ஓகே ஆகும். இதோ தண்ணிக்குள்ள இறங்கிட்டேன் மக்களே, பாருங்க. இங்கே எங்களோட வந்தாக்கெல்லாம் குளிக்கிறாங்க. குளிர்லேயும் எல்லாம் ஜாலியாக குளிக்கிறாங்க. இல்லை இல்லை இல்லை, இது லைவ் இல்லை, வீடியோ யூடியூப்ல வரும். யூடியூப்ல வரும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரியோ? ஆ சொல்லுங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க பீச்சை பற்றி?
நல்ல வெயில்ல இருக்கு. 35 டிகிரில குளிக்கிறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே, பெல் பட்டன் அமர்த்துங்க, மணி பத்தானே அமர்த்துங்க. ஆனா நீங்க எதிர்பார்த்த வேற இல்லைண்ணா இன்னைக்கு. நல்ல நல்ல வெயில்.
35 இருக்குது.
35 டிகிரி இருக்கு. அப்படியே அப்படியே உங்களோட ரெண்டு சொன்னு அடிக்குது கட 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 கடன்னு. ரெண்டு உதடும் கட கட கடன்னு அடிக்குது. 23 டிகிரி செல்சியஸ் தான் இன்றைக்கு வெதர். எனக்கு கூட வாயெல்லாம் உலருது, அவ்வளோ குளிரா இருக்குது.
எதிர்பார்த்த வெதர் இல்லை மக்களே. இன்னும் வெயில காணல, இன்னும் வெயில் வரல. வெயில் வந்தால் ஓரளவு ஓகேயா இருக்கும், தண்ணி குளிராது. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் குளிராக இருக்குது, ஆனால் குளிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, எல்லாம் என்ஜாய் பண்ணுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்கள் கூட வந்து இறங்குறாங்க தண்ணிக்குள்ள. நான் கொஞ்சம் நேரம் வீடியோ எடுத்துட்டு வரேன். ஓகே, இங்க பாருங்க, எல்லாம் பாட்டுக்கு பாட்டு போட்டி நடக்குது தண்ணிக்குள்ள. ஓகே, ஒரு ஆள் நீந்தின இடத்துல அவதான் முதலாவது இடம். என்ன வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
நல்ல வெதர், வீட்டில் இருக்காமல் வந்து எல்லாரும் ஸ்விம் பண்ணுங்க, குளிங்க, பீச்சுக்கு வாங்குவோம், எல்லாம் பண்ணுங்க, அவ்வளவுதான்.
ஆனா அந்த அந்த இடம் தான் வேணும். பாருங்க மக்களே, முதல் வந்து இப்ப நிப்பாட்டி போட்டாங்க. முதல் வந்து அந்த அந்த இடத்துல வந்து காரை வந்து பார்க் பண்ணிட்டு அப்படி அதால இறங்கி வந்து இப்படி குளிக்கிறது. அதுல எல்லாம் சமைச்சு எல்லாம் சாப்பிடலாம். ஆனா இப்போ அதை வந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இப்போ சமைக்க முடியாது. சாப்பாடு கொண்டு வந்து சாப்பிடலாம், இப்போ சமைக்க முடியாது. இப்போ நாங்கள் இந்த வழியெல்லாம் வந்து நாங்கள், இந்த வழியெல்லாம் வந்து நாங்கள் காலமை சாப்பாடு, பான், சம்பல் எல்லாம் கொண்டு வந்து நாங்கள். அதெல்லாம் முடிஞ்சுது. இப்போ எல்லாம் குளிக்கிறோம். இங்கே பாருங்க மக்களே, சர்பத்தெல்லாம் இருக்குது, மோர் இருக்குது.
தம்பி குட்டி, தம்பி குட்டி, என்ன செய்றீங்க? என்ன வர போறீங்களா? அப்பாட்ட வர போறீங்களோ? அப்பா ஈரமா இருக்கிறேன், தூக்கட்டும் அப்பா. ஹாய் சக்தி, சொல்லுங்க பீச்சை பற்றி சொல்லுங்க. இங்கே வாங்க. இங்கே எப்படி இருக்கு பீச்?
செம்ம ப்ரோ.
நீங்க குளிக்கல?
It's so cold.
வெயில் இப்படி அடிக்குது, கோல்டுன்றீங்க.
மஹி அப்படி அழுது அப்படி ஹொட்டா அழுது.
லாவண்யா வாங்க குளிப்போம்.
நீ மாமி, நான் சொன்னேன் மாமாச்சி குடிச்சு அழுது.
ஆ அதான் சொல்லுங்க, எப்படி இருக்கு பீச்? நல்லா இருக்கா தான்?
இன்றைக்கு நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆனால் நினைச்ச வெதர் இல்லைண்ணே.
இது இருக்கு.
ஓகே, பரவாயில்ல. இதான் இந்த வருஷத்தான முதலாவது பீச் எங்களுக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இதில் டென்டெல்லாம் அடிக்கிறாங்க. பீச்சுக்கு வந்த இடத்துல சம்பவம் ஆயிட்டு மக்களே, மழை பெய்யுது. வெயில் அடிக்க முடியும் பார்த்தா மழை வருது. அப்படி இருந்தும் ஆட்கள் வந்து கொண்டு தான் இருக்காங்க. இங்கே பாருங்க, லைட்டாக மழை தூருது. மதிய சாப்பாடு மக்களே, சிக்கன் குழம்பு, டியூனா சம்பல், தயிர் சாதம், பீச் ரொட்டி, அடுத்தது மட்டன் குழம்பு, எல்லா சாப்பாடும் இருக்குது மக்களே. ரைஸ். இங்கே பாருங்க மக்களே, எல்லாரும் சாப்பிட்றாங்க. இங்கே மகளிசே ரொட்டி சாப்பிட்றா. மகளிஸ் என்ன சாப்பிட்றீங்கம்மா? எப்படி இருக்கு ரொட்டி? ஆ, லாவண்யா என்ன சாப்பிட்றீங்க? இங்கே லாவண்யா சாப்பிட்டு முடிச்சிட்டா. பாருங்க, நிறைய எலும்பெல்லாம் இருக்குது. ஆனால் அந்த எலும்பையும் சாப்பிட்ருவாங்க. மையம்மா ரொட்டி நல்லா இருக்கும். அடுத்தது அபிஷியா சாப்பிட்றா. ஹாய் அபி.
Hi.
இங்கே சக்தி சாப்பிட்டுட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறா, வயிறு ஃபுல்லாகிடுச்சாம்.
வேணாம் மதன். She was like, what is Mama doing?
அப்புக்குட்டி அப்புக்குட்டி என்ன செய்றீங்க? நீங்க வேசா படுத்துருக்கீங்களோ? அம்மா சாப்பிட்றா பிள்ளைக்கு தராம, அம்மா பிள்ளைக்கு தராம சாப்பிட்றாவா பக்கத்தில் வச்சு. ஒரு சிச்சு காட்டுங்க அப்பா, டம்மி எடுத்துட்டு.
அப்பா அப்பா சிச்சி விடுங்க ஒருக்கா, ஒருக்கா சிச்சி விடுங்க அப்பா அப்பா. இங்கே இங்கே அப்பா சொல்லுங்க. அப்பா அப்பா.
Oh, Mommy, do you want to go swim now?
ஏ அப்பா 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 சொல்லுங்க சொல்லுங்க.
சாப்பாடு போடுங்க.
அப்பா என்ன தூக்கட்டும் அப்பா, அப்பா தூக்கட்டும். என்ன என்ன படுங்கோ. டாட்டா பாய் சொல்லுங்க. பாய். ஆ நீங்கள் ரெண்டும் சொல்லுங்க.
சொல்லட்டா ரகசியம்?
சொல்லுங்க. பீச் அனுபவம் எப்படி இருக்கு?
ரகசியம் சொல்லட்டா?
பீச் அனுபவம் எப்படி இருக்கு சொல்லுங்க.
அவருக்கு குளிருதான்.
யாருக்கு?
சும்மா இதுல போட்டுக்கிட்டு இருக்கேன்.
யூடியூப்ல வரும்.
சீ, சும்மா இருங்க.
சரியான வெயில.
அப்ப சாப்பிட்டீங்களா நீங்க?
அதே எங்க சொல்லுங்க.
ஓம் ஓம், சாப்பிட்டோம். நல்ல சாப்பாடு.
ஆ
ஒரு ரவுண்ட் ரெண்டு ரவுண்ட் ஓடிட்டு ரெண்டு ரவுண்ட் இருக்கு. விளங்கல, என்ன சொன்னீங்க? மொத்தமா சொல்லிட்டாங்க.
தம்பி குட்டி.
சத்தியமாச்சி விடுங்க சத்தியமாச்சி. அபிமாச்சி நீங்க ஹெல்ப் பண்ணுங்க.
மகிமா.
போய்க்கு பாருங்க, வாக்காதீங்க, தட்டுங்கோ. இனியே குளிக்க இயலாது. He needs another box.
Om Om.
சக்தி வச்சு ஹெல்ப் பண்ணுங்க.
நான் ஹெல்ப் பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க.
Yeah, it's
இங்கே எங்கட ஆக்கள் தமிழ் ஆக்கள் வாலிபால் விளையாடுறாங்க.
Thank you, Noah. You got it. The ball நல்ல.
எழிலங்குட்டி, எழிலனுக்கு தான் ஃபர்ஸ்ட் பீச். அவர் நல்லா என்ஜாய் பண்றார். சொல்லுங்க தம்பிக்கிட்ட, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஆ, எப்படி இருக்கு பீச்? எழிலன், தண்ணியில் இறங்க போறீங்களா? ஆ, குளிர்தோ தம்பிக்கு? பார்த்தீங்களா? இப்பொழுது நாய் முறைச்சியும் விளையாடுறாங்க, கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ். நாய் முறைச்சியும் தமிழர்களின் பாரம்பரிய பழைய விளையாட்டுகளில் ஒன்று விளையாடி கொண்டிருக்காங்க. ஓடியாச்சு. அவ்வளோதான், அவ்வளோதான். நாங்கள் இலங்கையில் விளையாடும் பொழுது குழி ஒன்று நடுவில் வச்சுட்டு இப்போ அவங்க போத்தல் வச்சு விளையாடுறாங்க. ஏ அபி அபி. ஓகே அக்கா, பெரியக்கா, நீங்க அங்க வேணா, இங்க வாங்க.
ஓகே, இப்போ 1 2 7 நம்பர் சேஞ்ச் பண்ணுங்க.
ஓகே, இப்போ 1 2 7 1 2 7 என்ன?
சேஞ்ச்
9 நம்பர்.
மாத்திக்குங்க, நம்பரை மாத்திக்குங்க. இவரை கூப்பிடாதீங்க. எந்த மனுஷன் வேணாம், காலுக்கு அவ்வளவுதான். காலு இவர் வர மாட்டார்.
இல்ல நம்பரை மாத்திடுங்க.
இல்ல நம்பரை மாத்துவோமா?
Number 7, number 7.
இல்ல இல்ல, அதான் 8 நம்பர் மாத்தப்படும்.
மாத்துங்க மாத்துங்க நம்பர். Number 4. Number 2. 2 2 2. சுத்திட்டே இருங்க, சுத்திட்டே இருங்க.
Cover your partner.
உனக்கு நான் ஸ்லிப்பருக்கு நேரம். Number 6. Number 6.
Number 6.
Number 4. Number 3.
Defend, defend, defend.
என்னென்ன?
Number 1.
என்னென்ன? என்னம்மா ஓகே ஒன்று தூக்கட்டும்.
Okay okay.
Okay baby, என்னாச்சு? என்னாச்சு கண்ணா?
2-1. நாங்க 2-1.
நீங்க விளையாட போறீங்களா?
இல்ல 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 இல்ல, வெயிட் வெயிட். என்னடா இப்ப மூணாவது நம்பர் கூப்பிடல. கிளியரா?
பாத்துங்க, எல்லாம் கிளியரா?
ரூல்ஸ் தெரியாது உங்களுக்கு. அடே வடிவா விளையாடி கொள்ளுங்க. மூணாவது கூப்பிடுங்க, நம்பர் 1 அவுட்டா? நீங்க எதுவும் டச் பண்ண கூடாது. ஓகே.
Number 7 7 7.
ஆஹா.
Okay, wait wait.
என்ன ரூல்ஸ் தெரியுமா? ரூல்ஸ் சொன்னாங்களா உனக்கு?
தெரியும் தெரியும் தெரியும்.
Why?
Okay okay, number 8.
Baby Moon.
Number 4 4 4.
கேக்குறது இல்ல, கூப்பிடுறாங்க. கூப்பிடுறது கேட்கல, எல்லாரும் கொஞ்சம் கிட்ட வாங்க.
நீங்க ரெண்டாம் நம்பர் கூப்பிடுறது கேட்க இல்ல.
பாப்பீங்களா? ஓகே, 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க.
Number 8. Number 2. Number 2.
Darshan, don't miss this time.
Number 4.
What out.
Number 7.
Hey, well done.
Change பண்ணுங்க, நம்பர் சேஞ்ச் பண்ணுங்க. பாலகா Change பண்ணுங்க.
Okay, number change.
நம்ம சேஞ்ச்.
யாரா புதுசா வரீங்களோ?
ஐயோ ஐயோ. ஓகே, நம்பர் 6.
அண்ணி, அவளுக்கு ரூல்ஸ சொல்லுங்க அண்ணி அவளுக்கு.
அது விளையாடு கேம், சும்மா ஃபன் தானே.
அவளுக்கு தெரியல, என்னன்னு தெரியல.
இல்ல இல்ல, அவர் இல்ல தெரியுது, அது விடுங்க, ஃபன் விடுங்க விடுங்க விடுங்க. அது ஃபன்.
பையா, you have to
இல்ல இல்ல, நடுவுல.
ரூல்ஸ் தெரியல அவளுக்கு.
அளந்த அளந்த. Okay, number 1, number 1, number 8, number 8.
பாட்டில் டச் பண்ண இல்ல.
இல்ல, டச் பண்ணல.
இல்ல, டச் பண்ணல, அங்கதான் இருக்குது. இல்ல, டச் பண்ணக்குள்ள எடுத்தா தான் உண்டு.
தொட்டுட்டாரு. தொட்டவர்.
டேய், எடுத்தாங்க, அடிச்சா தான் உண்டு.
இங்க இங்க. Hello. Number 3. Number 5. Number 2. Number 8.
இங்க வாங்க.
Okay, number 5.
ஐயோ, முட்டு முட்டு முட்டு.
Okay, oh. Okay, baby moon. நொந்து நொந்ததோ?
Number 3.
எங்க நொந்து? எங்க நோவுது? எங்க நோவுது? எங்க நோவுது? இப்போ நோவுதா? இப்போ நோவுதா?
Number 1. Number 7. Number 7. 7, 7.
Okay, இல்லை இல்லை இல்லை, இப்போ திருப்பி திருப்பி வந்திருக்காங்க. தங்கச்சி ரெடியா? இப்பொழுது நாங்கள் 4 குண்டு விளையாடி கொண்டிருக்கிறோம். எல்லாம் ஃபீல்டிங் பண்ணுறாங்க. இப்போ எதிர் டீமில் இருந்த ஒரு ஆள் அவுட் ஆகிருப்பார். Just miss. இல்லை அண்ணா, இல்லை இன்னும் இல்லை. ஐயோ வெயிட் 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 தம்பி, ஓடக்கூடா. த்ரீ போங்க, த்ரீ போங்க. சனமெல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. கொஞ்சம் சனம் தான் நிற்குது. அதானே எவ்வளோ சான்ஸ் தரும் உங்களுக்கு? என்ன இதில் நிற்கிறவ இன்னும் இன்னும் அடிக்கவே இல்லை. இங்க போருங்க, வீடியோ எடுக்கிறேன், ரீப்ளே பார்ப்போம். ஆ ஓகே, எல்லாம் கிட்ட வா, எல்லாம் கிட்ட வா, எல்லாம் கிட்ட வா, கிட்ட வா. ரிஷியனா உங்கள்கிட்ட வருமா? Out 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 out. ஆ இது என்ன, இது என்ன, இது என்னது? என்னமா அழாப்புறீங்கப்பா?
ஐயோ கடவுளே. இப்போ சரியா நேரம் 7:15. எல்லாரும் எல்லா மக்களும் கிளம்பிட்டாங்க வீட்டுக்கு. பீச் எல்லாம் ஃப்ரீயாக இருக்குது. இப்போ எல்லாம் வெளியில் போய் வீட்டுக்கு போயிட்டாங்க. எல்லா மக்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. ஒரு தரம் இல்லை பீச்சில். ஒரு சில பேர் வந்து இப்போ தான் வந்து பாபிக்யூ 6 மணிக்கு பிறகு இந்த பீச்சில் வந்து பாபிக்யூ போடலாம். அதுக்கு முதல் வந்து சமைக்க முடியாது. பாபிக்யூ போடுற மக்கள் வந்து இதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக வருவாங்க. இந்த ஒரு டீம் வந்து இதில் பாபிக்யூ போட போது எல்லாம் ரெடி பண்ணுறாங்க.